கேள்வி பார்வையாளர் வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் உச்சநீதிமன்ற வழக்கறிஞர் castro அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் தோழர். வணக்கம் தோழர்.
வழக்கமாக நம்ம vck செய்தி வந்து தொடர்ந்து பார்க்கக்கூடிய ஒரு செய்தி தான். இன்னைக்கு என்ன அப்டேட்னா, vck தலைவர் அண்ணன் திருமாவளவன் வந்து தமிழ்நாடு முழுவதும் உள்ள அவருடைய முகாம்களுக்கு திமுக கூட்டணி வந்து 2026 தேர்தலில் வெற்றி பெற வைக்கணும், மீண்டும் ஸ்டாலினை தான் முதல்வராக்கணும்னு ஒரு பரபரப்பான ஒரு கருத்தை முடிவு எடுத்திருக்காங்க. எப்படி பாக்குறீங்க? தேர்தலுக்கு இன்னும் ஒரு 6 மாசம் தான் இருக்கிறது.
தோழர், நான் எப்படி பார்க்கறேன்னா தோழர், தமிழ்நாடு முழுக்க ஒரு 65,000ல இருந்து 70,000 பூத்துன்னு வச்சுக்கலாம். ஒரு உத்தேசமா சொல்றேன்.
ஓகே.
எப்படியும் கன்ஃபார்ம் 60,000 மேல இருக்குது பூத்து.
ம்.
65,000ல இருந்து 70,000 பூத்துன்றது என்னுடைய கணக்கு, நான் பார்த்த வரைக்கும் என்னுடைய ஆலோசனை, நான் ரிசர்ச் பண்ணதுல.
ஓகே.
அப்ப நீங்க பாத்தீங்கன்னா 40,000ல இருந்து 50,000 கூட வச்சுக்கோங்க. விசிகாக்கு எல்லா பூத்துலயுமே ஆள் இருக்கு தமிழ்நாட்டுல. விசிகா வந்து களப்பணி ஆற்றாமல் திமுக தொண்டர்கள் சிறப்பாக களப்பணி ஆற்றுவாங்க, அதுல மாற்றுக்கிறதே கிடையாது. எல்லா பூத்துலயும் திமுக தொண்டர்கள் இருக்கிறாங்க, இந்தியா கூட்டணி தொண்டர்கள், கம்யூனிஸ்டுகள் இருக்கிறாங்க, இடதுசாரிகள், அம்பேத்கரியவாதிகள், பெரியாரிஸ்டுகள், மார்க்சிஸ்ட் எல்லாருமே இருக்கிறாங்க.
ஓகே.
எல்லா தொகுதியிலையும் தமிழ்நாடு முழுக்க 234 தொகுதியிலையும் 65,000 70,000 பூத்துல இருக்கிறாங்க. ஆனா விசிகாவோட பலம் என்பது 50,000 தொகுதிக்கு மேல இருக்குது. எல்லா தொகுதியிலையும் எல்லா பூத்துலையும் விசிகாவுடைய தாக்கம் இருக்கு, விசிகா தோழருடைய களப்பணி இருக்கு, ஸ்ட்ராங்கா இருக்கு.
ஆ, அசுர பலத்துல இருக்காங்க.
விசிகா அசுர பலத்துல இருக்கு விசிகா, எந்த மாற்றத்துக்குமே கிடையாது.
ஓகே.
இது மிகைப்படுத்தி நான் சொல்லல, உண்மை கள நிலவரம் அதுதான்.
ம். ஓகே.
அதுவும் விசிகா தோழர்கள் கடுமையா களப்பணி ஆற்றுவாங்க, எந்த வேலைனாலும் செய்வாங்க எடுத்து போட்டு. நீங்க வந்து விசிகா தோழர்களை வந்து சாதாரண நினைக்கக்கூடாது.
ம். ஓகே.
களப்பணி வேலை, போஸ்ட் ஓட்டுறதுல இருந்து கொடிமரம் நடுறதுல இருந்து மாநாடு மேடை போடுறதுல இருந்து மைக் செட்டு போடுறதுல இருந்து எல்லா வேலையுமே, audio work, technology work, field work, பிரச்சாரம், வாகன பிரச்சாரம், மேடை பிரச்சாரம், எல்லா ஒர்க்குமே அவங்க பக்காவா பண்ணுவாங்க விசிகா தோழர்கள். எந்த மாற்றுக்கருத்துமே விசிகா தோழர்களுக்கு இணைய எவனுமே ஒர்க் பண்ண முடியாது களத்துல.
ஓகே.
திமுக தொண்டர்களோடு கைகோர்த்து திமுக தொண்டர்களுக்கு இணையா ஒர்க் பண்ணுவாங்க விசிகா தோழர்கள்.
ஓகே.
தன்னுடைய வெற்றியை நிர்ணயம் பண்றதுக்கு, வெற்றியை உறுதி செய்வதற்கு விசிகா தோழர்கள் எந்த எல்லைக்கும் போவாங்க, எந்த முயற்சி செய்வாங்க, அவ்வளவு கடினமா உழைப்பாங்க களத்துல, இரவு பகல் பாராம உழைப்பாங்க.
ஓகே.
இப்ப தோழர் திருமாவளவன் தோழர், இப்ப எலெக்ஷன் ரிசல்ட் வரப்போகுது, ஒரு மாசம் ஆகும்னா கூட ஒரு மாசமா அந்த அந்த இது என்ன சொல்றது, அந்த இவிஎம் மிஷினை பாதுகாத்து வைக்கிற அந்த அறைக்குள்ள முன்னாடி அந்த அந்த பில்டிங் மாதிரி கிடப்பாங்க விசிகா தோழர்கள். எங்க தலைவர் ரிசல்ட் வர்ற வரைக்கும் நாங்க தான் கிடப்போம், ஒரு மாசம் ஆனாலும் பரவாயில்லான்னு உட்காந்துருப்பாங்க, இரவு பகல் பாராம உட்காந்துருப்பாங்க. அந்த அளவுக்கு ஒரு அர்ப்பணிப்பு விசிகா தோழர்கள் இருக்குது.
Okay.
தோழர் திருமாவளவன் மேல அவங்களுக்கு அவ்வளவு அன்பு இருக்குது. இதுதான் கள நிலவரம்.
ம்.
அப்ப இப்ப விசிகா தலைவர் தோழர் திருமாவளவன் அவர்கள் என்ன சொல்றாருன்னா, மீண்டும் முதலமைச்சர் நாற்காலியில் நாங்க தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களை அமர வைப்போம் அப்படின்றார்.
ஓகே.
திமுக ஆட்சி தொடரும், திராவிட மாடல் 2.0 தொடரும்ன்றார். திராவிட அம்பேத்கரை பெரியாரிய மார்க்சிய கருத்தியல் வெல்லும் அப்படின்றார். இந்தியா கூட்டணி 234 தொகுதியிலும் வெற்றி பெறும்ன்றார். நிர்ணயம் பண்ணிட்டார் 234 தொகுதியில்.
ஓகே.
நான் என்ன சொல்றேன்னா, தோழர் திருமாவளவன் அவர்கள், விசிகா தோழர்கள், விசிகா கட்சி ஒரு ரகசிய சர்வே எடுத்திருக்காங்க. ஏன்னா வந்து திருமாவளவன் தோழர் வார்த்தை சொல்றாருன்னா அது உண்மையா இருக்கும், அவ்வளவு ஈஸியா அவர் சொல்ல மாட்டார்.
ம். மக்கள்கிட்ட நேரடியா போயிருக்காங்க.
ஆமா, களத்துல அவர் ஸ்டடி பண்ணியிருப்பார் தோழர். அவர் எத்தனை அரசியல் பார்த்து 99ஆ இருக்கட்டும், 2001 இருக்கட்டும், 2006 இருக்கட்டும், 2011, 2014, நீங்க அப்படியே கணக்கெடுங்க, 2016, அதுக்கடுத்து 2021, 2024, எத்தனை அரசியல் பார்த்துட்டு, 2009, 2019, எவ்வளவு அரசியல் அவர் பார்த்திருக்காரு.
11 ரெண்டு நாடாளுமன்ற தேர்தல்.
நாடாளுமன்றம், சட்டமன்றம் ரெண்டையுமே எல்லா கூட்டணியிலும், ஜெயலலிதாவோட கூட்டணியில் இருந்திருக்கிறாரு, முத்தமிழர் டாக்டர் கலைஞரோட திமுக கூட்டணியில் இருந்திருக்கிறாரு, மக்கள் நல கூட்டணியில் இருந்திருக்கிறாரு, GK மூப்பனாரோட இருந்தார் அந்த தமிழ் மாநில காங்கிரஸ் அந்த கூட்டணி 99 அந்த டைம்ல. அவர் இல்லாத கூட்டணியே கிடையாது. ஆனா எந்த கூட்டணியில் இருந்தாலும் அந்த கூட்டணிக்கு ரொம்ப விசுவாசமா இருப்பார், உண்மையா இருப்பார் அந்த கூட்டணிக்கு.
ஓகே,
அவர் வந்து சந்தர்ப்பவாதமா பதவிக்கோ பணத்துக்கோ தனக்கு ஏதாவது ஒரு அடையணும், பதவி அடையணும், எம்பி ஆகணும், எம்எல்ஏ ஆகணும் இருக்க மாட்டார். உண்மையிலே அந்த கூட்டணிக்கு யார் முதலமைச்சரானாலும் அவர் வழிமொழிவார்.
நம்ம நீ நிக்கிற கூட்டணி ஜெயிக்கணும்.
நிக்கிற கூட்டணி ஜெயிக்கணும்னு உண்மையா களப்பணியாற்றுவார் தோழர் திருமாவளவன் அவர்கள், விசிகா தோழர்கள்.
ஓகே. ம்
அப்ப என்னன்னா, தோழர் திருமாவளவன் அவர்கள் ரகசிய சர்வே எடுத்திருப்பார், அவர் ஸ்டடி பண்ணியிருப்பார்.
ம்
அப்ப அதுல அவருக்கு நல்லா தெரியுது, 234 தொகுதியும் இந்தியா கூட்டணி, திமுக கூட்டணி, விசிகா இருக்கக்கூடிய கூட்டணி வெல்லும். அதுக்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் திரும்பவும் தமிழ்நாடு முதலமைச்சரா நாற்காலியில் உட்கார்வதற்கு ஏற்ற கள நிலவர சூழல் நிலவுகிறது என்பதும் தோழர் திருமாவளவன் அவர்கள் ஸ்டடி பண்ணியிருப்பார். அதனாலதான் பகிரங்கமா நேத்து அவர் சொல்றார், பிரகடனப்படுத்துறார், மீண்டும் தமிழ்நாடு முதலமைச்சராக மு.க. ஸ்டாலின் வருவார், 234 தொகுதியில் நாங்க ஜெயிப்போம் அப்படின்றார். இதுதான் உண்மை.
ஓகே.
அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நீங்க பூத் ஸ்ட்ரென்த் நான் சொல்லிட்டேன், 45,000 50,000ன்றது அதுக்கு மேலேயே இருக்கு. எல்லா பூத்துலயுமே விசிகாக்கு பெரிய பலம் இருக்கு, சும்மா கிடையாது.
தலித்துகள் அல்லாத பூத்துல கூட இருக்காங்க.
தலித் அல்லாத பூத்துல இருப்பாங்க தோழர். ஏன்னா வந்து விசிகா எல்லா ஜாதிக்காரனும் இருக்காங்கல்ல. நீங்க விசிகா கட்சியை பொறுத்தவரை எல்லா சாதி முக்குலத்தோரா இருக்கலாம், நாடாரா இருக்கலாம், எல்லா சமூகமுமே விசிகா கட்சியில இருக்கு. அது ஜனநாயக அமைப்பு நான் பலமுறை சொல்லிக்கிட்டு இருக்கேன். அது பட்டியல் சமூகம் தலித் கட்சின்னு சொல்லாதீங்க. அது வந்து அம்பேத்கர், பெரியாரிய, மார்க்சிய கருத்தில் தூக்கி பிடிக்கக்கூடிய ஒரு ஜனநாயக அமைப்பு.
இல்ல, பெரும்பான்மையா தலித்துகள் இருக்காங்களே, பெரும்பான்மையா தலித்துகள் இருக்காங்களே.
எல்லா ஜாதிக்காரனும் இருக்கான். என்ன தோழர்? பெரும்பான்மை தலித்துகள் இருக்காங்க தோழர். இருந்தாலும் வந்து எல்லாருக்குமான கட்சியா தான் அது இருக்குது.
ஓகே.
எல்லா சமூகமும் அந்த கட்சியில் இருக்காங்கிறத நான் கண்கூட பாத்துக்கிட்டு இருக்கேன். வன்னியர் சமூகமா இருக்கட்டும், இஸ்லாமிய சமூகமா இருக்கட்டும், கிறிஸ்தவ சமூகமா இருக்கட்டும், எல்லாருமே அந்த கட்சியில இருக்காங்க விசிகால. அப்ப விசிகா நான் என்ன சொல்றேன்னா, பொது தொகுதியில சீட்டு கொடுத்தா கூட ஜெயிப்பாங்க. இதை நான் மிகைப்படுத்தி சொல்லல. பட்டியல் சமூக தொகுதி மட்டும் கிடையாது, நீங்க பொது தொகுதியில சீட்டு கொடுத்தா கூட விசிகாக்கு எல்லாம் ஓட்டு போடுவாங்க.
ம்
பானை சின்னத்துல நின்னா கூட விசிகாக்கு எல்லாம் ஓட்டு போடுவான். புரியுதா உங்களுக்கு? இன்னொரு விஷயம் பாத்தீங்கன்னா, விசிகாக்கு நீங்க எவ்வளவு சீட்டு அதிகமா கூட நீங்க கொடுங்க வர தேர்தலில். இப்ப நீங்க 4 சீட்டு கொடுத்துருக்கீங்கல்ல, 6 வச்சுக்கோங்க, போனது 4, இந்த 6, 2 எம்பி.
6 6. ம் ம்
நீங்க அதிகமாவே எம்பி தொகுதி கொடுத்து பொது தொகுதி கொடுத்தாலும், நீங்க எம்எல்ஏ சீட்டு அதிகமாவே கொடுத்து பொது தொகுதி கொடுத்தாலும் விசிகா ஜெயிக்கும்.
மக்கள் வாக்களிக்க தயாரா இருக்காங்க.
கண்டிப்பா மக்கள் தயாரா இருக்காங்க தோழர். ஏன்னா மக்களுக்கு வந்து விசிகா வந்து இப்ப எப்படி பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, ஜனநாயக அமைப்பு அது, பட்டியல் சமூகம், ஒரு பறையர் சமூக அமைப்பு கிடையாது. அந்த சமூகத்துக்கான தலைவர் திருமாவளவன் கிடையாது.
ஓகே.
திருமாவளவன் தோழர் வந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து சாதி பிற்படுத்தப்பட்டவர்கள், ஒடுக்கப்பட்டவர்கள், BC, MBC, DNC, SC, ST எல்லா சமூகத்துக்கும் தமிழர்களுக்கு தமிழ் தேசிய தலைவராக தான் பாக்குறாங்க தோழர் அவர்கள் பட்டியல் சமூக தலைவரா இப்ப யாரும் மக்கள் பாக்குறது இல்ல, அதை உடச்சு வெளியே வந்துட்டாரு திருமாவளவன்.
ஓகே
இப்போ வந்து தேசிய தலைவராக இருக்கிறார். தமிழ்நாட்டுல எல்லா மக்களுக்கும் பொதுவான தலைவரா பொது நீரோட்டத்துல இப்ப திருமாவளவன் அவர்கள் வந்துட்டார். vck கட்சி வந்துருச்சு, vck தோழர்கள் வந்துட்டாங்க. அப்ப இப்ப என்னன்னா, நீங்க எத்தனை சீட்டு கொடுத்தாலும் தோழர் திருமாவளவன் அவர்கள் ஜெயிப்பாரு. இப்ப நீங்க 6 கொடுத்துருக்கீங்கல்ல, அதிகமா ஒரு 20 கொடுங்க. நான் சொல்றேன், நீங்க 20 கொடுங்க விசிகாக்கு. என்னுடைய கோரிக்கை, என்னோட பர்சனல் கோரிக்கை இது.
ஓகே.
விசிகாக்கு நீங்க 20 சீட் கொடுங்க இந்த தேர்தல். இல்ல இன்னும் கூட கொடுக்கணும்னாலும் கொடுங்க, கண்டிப்பா vck ஜெயிச்சு காமிக்கும்.
20மே வெற்றி பெற்றுவாங்க.
கண்டிப்பா ஜெயிப்பாங்க தோழர். நான் சொல்றேன் தோழர், கள நிலவரத்தை வச்சு நான் சொல்றேன்.
ம். இல்ல, வட மாவட்டத்துல அவங்க கட்சி இருக்கு.
அப்படி கிடையாது தோழர், வட மாவட்டம் சொல்லாதீங்க, அப்படி சுருக்காதீங்க. vck வந்து மதுரை மாவட்டத்துக்குள்ள எவ்வளவு பவர்ஃபுல்லா இருக்கு தெரியுமா? தென் மாவட்டத்துல vck எவ்வளவு பவர்ஃபுல்லா இருக்கு தெரியுமா? கொங்கு நாட்டுல vck எவ்வளவு பவர்ஃபுல்லா இருக்கு தெரியுமா? இன்னைக்கு தமிழ்நாட்டுல கொங்கு பெல்ட்டா இருக்கட்டும், தென் மாவட்டமா இருக்கட்டும், வட மாவட்டமா இருக்கட்டும், மத்திய மாவட்டமா இருக்கட்டும், சென்னையா இருக்கட்டும், vck இணையான பவர் எதுவுமே கிடையாது. இதான் உண்மை. தோழர் திருமாவளவன் அவர்கள் எல்லா பகுதியிலுமே பரவி இருக்காரு. ஒரு தலைவரா இன்னைக்கு பார்க்கப்படுறாரு எல்லா பகுதியிலுமே, தமிழ்நாட்டில் இருக்க எல்லா பகுதியிலையும், சென்னையில இருந்து கன்னியாகுமரி வர. நீங்க எங்க, நான் சொல்றேன், வட மாவட்டத்துல நீங்க கொடுங்க 20 சீட்டு, கண்டிப்பா ஜெயிப்பாங்க. இல்ல நீங்க மத்திய மாவட்டமா, எந்த மாவட்டத்துல எந்த பெல்ட்டில் நீங்க கொடுத்தாலும் vck ஜெயிக்கும். திமுக கூட்டணி, திமுக உடைய சாலிட் ஓட் பேங்க் விசிகாக்கு போகும்.
ஓகே
விசிகாக்கு இருக்கக்கூடிய ஓட் பேங்க் எல்லா தொகுதிகளையும் பரவி இருக்கு, 234 தொகுதியிலையும் பரவி இருக்கு. நீங்க மினிமம் ஒரு 10%, ஒரு 5% வரைக்கும் கூட எடுத்துக்கோங்க.
ஓகே.
அப்ப ஆட்டோமேட்டிக் அந்த ஓட் பேங்க் போகும். பொது ஜனங்களும் இன்னைக்கு தோழர் திருமாவளவன் அவர்களை பொது தலைவரா பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாருக்குமான தலைவராக தான் பாக்குறாங்க. அவர் அறிவு சார்ந்த தலைவரா பாக்குறாங்க, படித்த தலைவரா பாக்குறாங்க. ஒரு ஒடுக்கப்பட்ட ஒரு சமூகத்திலிருந்து இன்னைக்கு தன்னோட உழைப்பாலையும் முயற்சியாலையும் கல்வியாலையும் அறிவாலையும் போராட்ட குணத்தாலையும் சமூக சேவையாலையும் சரியான ஒரு அரசியல் பாதையில, கருத்தியல் பாதையில, அம்பேத்கரிய பெரியாரிய மார்க்சிய கருத்தியல் தூக்கி பிடிச்சு இன்னைக்கு வந்து ஒரு பொது தலைவரா அவர் எமர்ஜ் ஆயிருக்காரு.
ம் ம். ஓகே
அப்படிதான் மக்கள் பாக்குறாங்க. நான் வந்து இப்ப நான் பாக்குறேன், இளைஞர்கள், மாணவர்கள், பெண்கள், சிறுபான்மை சமூகம், இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள், நீங்க பிற்படுத்தப்பட்ட சாதிகள், ஓபிசி, எஸ்சி, எஸ்டி, நீங்க வந்து இது என்ன சொல்றது, தேவேந்திர குல வேளாளர் சமூகமா இருக்கட்டும், ஓபிசியில் இருக்கக்கூடிய சமூகமா இருக்கட்டும், இது என்ன சொல்றதுன்னா பழங்குடியினர் சமூகமா இருக்கட்டும், எல்லாருமே திருமாவளவன் அவர்கள் பொதுத் தலைவராக தான் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ஓகே.
இப்ப பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. கடந்த ஒரு பல வருடமா நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
இல்ல, இந்த வாகன சர்ச்சை வந்து மீண்டும் அவருக்கு ஒரு சர்க்கிளா தானே அமைஞ்சிச்சு.
வாகன சர்ச்சை வந்து அவர் மேல என்ன தப்பு இருக்கு? தோழர் திருமாவளவன் அவர்கள் மேல என்ன தப்பு இருக்கு? இது பாஜக, RSS, சங்கி, annamalai, பார்ப்பனிய கும்பல், amitshah, modi கும்பல் சதி. அதுக்கு தோழர் திருமாவளவன் அவர்கள் என்ன சம்பந்தம் இருக்கு? நீங்க அந்த சம்பவம் வந்து எந்த சறுக்கலையும் வந்து தோழர் திருமாவளவன் அவர்கள் ஏற்படுத்தாது. அந்த சம்பவத்தை தோழர் திருமாவளவன் அவர்கள் எந்த தவறும் கிடையாது, vck தோழர்கள் மேல எந்த தவறும் கிடையாது, vck கட்சி மேல எந்த தவறும் கிடையாது.
ம்.
இதான் என்னுடைய பார்வை, இதான் உண்மை. வீடியோ சாட்சி நம்மகிட்ட இருக்கு. வழக்கறிஞர் ராஜீவ்காந்தி செய்தது தவறு.
ஓகே.
இதுக்கு பின்னாடி மிகப்பெரிய சதி இருக்குன்னு நான் பலமுறை சொல்லிட்டு இருக்கேன். எந்த சறுக்கலும் தோழர் திருமாவளவன் அவர்கள் அரசியல் வாழ்க்கையில கிடையவே கிடையாது.
அவர் தேர்தலிலும் பாத்தீங்கன்னா சும்மா அவர் வரல, தோல்வி வெற்றிகளை பார்த்துதான் அவர் வந்துட்டு இருக்காரு.
எனக்கு வெற்றி தோல்வி முக்கியமில்ல, கட்சி
அதான் தோழர், கொள்கை தான் முக்கியம். அம்பேத்கரே பெரியாரிய மார்க்சிய கருத்தியல் முக்கியம். தமிழ்நாட்டு மக்கள் உரிமை, தமிழ் நலன், தமிழர் நலன், தமிழ்நாட்டு உரிமைகள் தான் அவர் முக்கியம் நிக்கிறாப்ல. கண்டிப்பாக நீங்க எத்தனை சீட்டு கொடுத்தாலும், நான் எனக்கு 20 சீட் கொடுங்கன்றது என்னோட கோரிக்கை. நீங்க அதிகமாவே கொடுங்க. ஏன்னா விசிகா வந்து பாத்தீங்கன்னா ஒரு கள வீரர்களாக, போராளிகளாக இருக்கிறாங்க களத்துல.
நேற்றைய
நீங்க எத்தனை சீட்டு கொடுத்தாலும் ஜெயிப்பாங்க.
தினம் முதலமைச்சர் அவர் கூட தள்ளி உட்கார்ந்த திருமாவளவனை வந்து என் பக்கத்துல உட்காரணும்னு சொன்னாங்க. அது இந்த வீடியோமே நல்லா வைரல் ஆயிடுச்சு பாத்தீங்களா?
ஆமா தோழர், அதுதான் ஜனநாயகம். அதுதான் வந்து அம்பேத்கரிய பெரியாரிய மார்க்சிய கருத்தியலோட வல்லமை. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு தோழர் திருமாவளவன் அவர்கள் மீது அவ்வளவு அன்பு வச்சிருக்காரு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள். அதே மாதிரி தோழர் திருமாவளவன் அவர்களும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மேல அவ்வளவு அன்பு வச்சிருக்காங்க. இதுதான் தோழர் ஜனநாயகம். வட இந்தியாவில் நடக்குமா அந்த மாதிரி? பாஜக RSS ஆள்ற மாநிலம் இந்த மாதிரி நடக்குமா? யோசிச்சு பாருங்க நீங்க. அதுதான் ஜனநாயகம் சொல்றோம், அதுதான் மக்களாட்சின்னு நம்ம சொல்றோம். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா முதலமைச்சர் மு க ஸ்டாலினும் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலினும் தோழர் திருமாவளவன் அவர்களும் தான் தமிழ்நாட்டோட உண்மையான பாதுகாவலர்கள் அப்படிதான் நான் பாக்குறேன். இந்த 3 பேரும் தான் என்னை பொறுத்தவரை.
ஓகே
கருத்தியல் ரீதியா, கொள்கை ரீதியா, RSS பாஜக சனாதன சங் பரிவார் பார்ப்பனிய கும்பல், modi amitshah கும்பல், இந்த 3% கும்பலுடைய ஆதிக்கத்தை எதிர்த்து சண்டையிடுபவர்கள் இவர்கள் தான். அதனால நான் என்ன சொல்றேன்னா, விசிகாக்கு நீங்க எத்தனை சீட்டுனாலும் கொடுங்க, ஜெயிப்பாங்க. விசிகா தோழர்கள், விசிகா தோழர் திருமாவளவன் அவர்கள் சிறப்பான களப்பணியை 2026 ஆற்றுவாங்க. அதற்கான முன்னுதாரணங்கள் நான் லிஸ்ட் போட்டேன், எந்தெந்த தேர்தலை எப்படி அவங்க களப்பணி ஆற்றுனாங்க. பகிரங்கமா தோழர் திருமாவளவன் அவர்கள் எத்தனை முதலமைச்சர் கேண்டிடேட் அறிவிச்சிருக்காரு. அது ஜெயலலிதாவா இருக்கலாம், மூப்பனாரா இருக்கலாம், விஜயகாந்தா இருக்கலாம், எத்தனை பகிரங்கமா அறிவிச்சிருக்காரு. அது யார் இருக்கிறப்ப? ஜெயலலிதா இருக்கும்போது, முத்தமிழ் டாக்டர் கலைஞர் இருக்கும்போது அவர்களை எதிர்த்து அரசியல் பண்ணியிருக்காரு. சும்மா கிடையாது, சாதாரண விஷயம் கிடையாது தோழர். யோசிச்சு பாருங்க, மிகப்பெரிய அரசியல் ஆளுமைகள் 2 பேர் உயிரோடு இருக்கும் போதே அரசியல் பண்ணவர் அவங்களை எதிர்த்து, சும்மா கிடையாது. இதெல்லாம் யாரும் அவ்வளவு ஈஸியா பண்ண முடியாது. அதற்கும் அரசியல் பண்ணார், எதிர்த்தும் அரசியல் பண்ணார். அதுக்கு ஒரு தைரியம் வேணும், கட்ஸ் வேணும். அது தோழர் திருமாவளவன் அவர்கள்ட்ட இருக்கு. அதனாலதான் நான் சொல்றேன்ல, தோழர் திருமாவளவன் அவர்கள் கொள்கை, கோட்பாடு, கூட்டணி, இந்த மாதிரி விஷயங்களுக்கு ரொம்ப உண்மையா விசுவாசமா நடப்பார். அவர் அம்பேத்கரை பெரியாரை மார்க்சிய கருத்தியல் கொள்கைகளை என்னைக்குமே ஒரு காம்ப்ரமைஸ் பண்ணது கிடையாது, பணம், பதவி, அதிகாரத்துக்காக. ஆக உண்மையான மக்கள் தலைவராக, மக்களுக்கான கட்சியாக, தமிழின, தமிழ் மக்கள், தமிழ் மொழி உரிமைக்காக, தமிழ்நாட்டு உரிமைகளுக்காக நிற்கக்கூடிய கட்சி, இயக்கம், தலைவர்னா அது விசிகாவும் விசிகா தோழர்களும் தோழர் திருமாவளவன் அவர்கள் தான்.
ஓகே, மிக்க நன்றி.
நன்றி.